பற்றுறுதி. இனம், மொழி, மதம் ஆகிய வேற்றுமைகளை கடந்து ஒன்றுபட்ட சிங்கப்பூரை உருவாக்குவதற்கு சிங்கப்பூரர்களை உறுதியெடுத்துக் கொள்ள வைக்கும் வலிமையான வாசகங்கள். பற்றுறுதியின் ஒவ்வொரு சொல்லிலும் ஆழமான அர்த்தம் உள்ளது. சிங்கப்பூர் சுதந்திரம் பெற்ற அறுபது ஆண்டு நிறைவை கொண்டாடும் இவ்வேளையில் அது உருவான கதையை பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு சிங்கப்பூர் மலேசியாவிடம் இருந்து பிரிந்து சுதந்திர நாடானது. பல இன மக்களை கொண்டிருக்கும் நம் நாடு என்றும் ஒற்றுமையுடனும் செழிப்புடனும் திகழ வேண்டும். அந்த எண்ணம் எல்லோர் மனத்திலும் வேரூன்ற வேண்டும். அதற்கு புதிய பற்றுறுதி ஒன்று இயற்றப்பட வேண்டும் எனும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறில் அப்போது வெளியுறவு அமைச்சராக இருந்த திரு எஸ் ராஜரத்னத்திடம் பற்றுறுதியின் மாதிரி பதிப்புகள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றை அடிப்படையாக கொண்டு இறுதி பதிப்பை அவர் இயற்றினார். அப்போதைய அமைச்சரவை பற்றுறுதியின் இறுதி பதிப்பில் சில மாற்றங்களை செய்து அதை ஏற்றுக்கொண்டது. அதைத் தொடர்ந்து மலாயிலும் இதர அதிகாரப்பூர்வ மொழிகளான சீனம், தமிழ் ஆகியவற்றிலும் தேசிய பற்றுறுதி மொழிபெயர்க்கப்பட்டது.
கொடியேற்றம் அசம்பிளி நடக்கும் பொழுது ஒரு நாள் ஆங்கிலத்திலும் மறுநாள் சீனத்திலும் மறுநாள் மலாய் மொழியிலும் அந்த உறுதிமொழி அந்த மூன்று மொழியிலும் எடுக்கக்கூடிய ஒரு திறனை வந்து அது ஒவ்வொரு நாளும் அதை கேட்டு இயல்பாகவே வந்துடும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறில் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி தீவு முழுவதும் இருந்த ஐநூற்று இருபத்தொன்பது அரசு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் ஐநூறாயிரம் மாணவர்கள் முதன்முறையாக தேசிய பற்றுறுதியை எடுத்தனர். அன்று முதல் அந்த வழக்கம் அனைத்து அரசு பள்ளிகளிலும் நடப்புக்கு வந்தது.
நம்ம ப- பள்ளிக்கூடமே எல்லாரும் ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளாம் இருக்கோம்ல. அப்போ எல்லாரும் சேர்ந்து அதை சொல்லும்போது அதில் ஒரு இன்பம், ஒரு ஆ, ஆ, சமத்துவம், அந்த மாதிரி நம்மளுக்கு உணர்ச்சியெல்லாம் இருந்திருக்கு.
முதன் முதலில் மாணவர்கள் வலது கையை உயர்த்தியபடி பற்றுறுதியை கூறினர் என்பது உங்களுக்கு தெரியுமா? வலது கையை மடக்கி நெஞ்சின் இடதுபுறம் வைக்கும் தற்போதைய முறை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடப்புக்கு வந்தது.
இப்போ உள்ள மாணவர்கள் வந்து அவங்களோட பற்று உறுதியை சொல்லும்போது we the citizens of Singapore, Singapore குடிமக்களாகிய நாம் அப்படிங்கிறத சொல்லும்போது இதுதான் சிங்கப்பூரோட யதார்த்தம். நம் நாடு இது, நம்ம சுற்றிலும் வெவ்வேறு மதத்தில் உள்ளவர்களும் இனத்தில் உள்ளவர்களும் மொழியில் உள்ளவர்களும் இருப்பாங்க. இதுதான் நம் நாடு அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படுது.
பற்றுறுதி வெறும் வார்த்தைகள் அல்ல, ஒரு சிறந்த நாட்டை ஒன்றிணைத்து உருவாக்கியிருப்பதற்கான அடையாளமும் கூட.
சிங்கப்பூர் குடிமக்களாகிய நாம் இனம், மொழி, மதம் ஆகிய வேற்றுமைகளை மறந்து ஒன்றுபட்டு
நம் நாடு மகிழ்ச்சி, வளம், முன்னேற்றம் ஆகியவற்றை அடையும் வண்ணம்
சமத்துவத்தையும் நீதியையும் அடிப்படையாக கொண்ட ஜனநாயக சமுதாயத்தை உருவாக்குவதற்கு உறுதி மேற்கொள்வோம்.